நான் எடுத்து <amounts of water writers> வணக்கம் இந்து மக்கள் கட்சியின் சார்பில் வருகின்ற இருபது இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலுக்காக அதிமுக பாஜக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆதரித்து திருத்தணியிலே துவங்கி தமிழகம் முழுக்க இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதிகளிலும் வெல்லும் தமிழகம் எனும் தலைப்பில் இந்து மக்கள் கட்சியுடைய கொள்கை பிரச்சார யாத்திரை ஆன்மீகவாதிகள் இந்துக்கள் ஒன்றுபட்டு வாக்களிக்க வேண்டும் நூறு சதவீதம் இஸ்லாமியர்கள் வாக்களிக்கிறார்கள் கிறிஸ்தவர்கள் நூறு சதவீதம் வாக்களிக்கிறார்கள் ஆனால் இந்துக்கள் நூறு சதவீதம் வாக்களிப்பதில்லை நூறு சதவீதம் வாக்களிக்க வேண்டும் என்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காகவும் அதிமுக பாஜக கூட்டணியை ஆதரித்தும் இந்த வெல்லும் தமிழகம் நிகழ்ச்சி திருத்தணியிலே கடந்த பதிமூன்றாம் தேதி துவங்கியது திருத்தணியிலே துவங்கியவுடன் மக்கள் மத்தியிலே கிடைக்கக்கூடிய பேராதரவு எழுச்சி அதனை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்திற்கு யாத்திரை நுழைந்து சென்னையிலே வருகிற பொழுது அந்த யாத்திரையை தடை செய்து அந்த யாத்திரைக்கு அனுமதி இல்லை என்று சொல்லியிருக்கிறார்கள் மேலும் தடை செய்ததோடு மட்டுமல்ல சரி நீங்க வந்து நீதிமன்றம் ஏற்கனவே எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கு இந்த யாத்திரைக்கு நீங்க வந்து உங்களுடைய பரவலா தமிழ்நாடு முழுக்க அனுமதி கேட்டு இங்கே வராமல் அந்தந்த எஸ்பி கிட்ட நீங்கள் அனுமதிக்கு கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க சென்னை மாநகர காவல்துறை தடை செய்து அந்த பிரச்சார நடவடிக்கையில் இருந்த செந்தில்ஜி உட்பட அனைவரையும் கைது செய்து மண்டபத்தில் சிறை வைத்து பொய் வழக்கு போட்டு பின்னர் விடுதலை செய்திருக்கிறார்கள் இன்றைய தினம் ராணிப்பேட்டையிலே நடக்க இருந்த வெல்லும் தமிழகம் யாத்திரைக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது இப்படி தமிழ்நாடு முழுக்க எதிர்க்கட்சிகள் செய்யக்கூடிய பிரச்சாரத்திற்கு தடை விதிப்பதன் மூலம் ஜனநாயக மாண்பை இன்றைக்கு அவர்கள் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் சீர்குலைத்துக் கொண்டிருக்கிறது இதற்கு என்னுடைய உண்மையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம் இது சம்பந்தமாக மீண்டும் நீதிமன்றத்தை அணுக இருக்கிறோம் எங்களுடைய பிரச்சாரம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நம்முடைய மதுரை நீதிபதி சுவாமிநாதன் அவர்கள் திராவிடர் கழகம் மற்றும் நக்சல் அமைப்புகளை சார்ந்த வழக்கறிஞர் வாஞ்சிநாதன் வேண்டுமென்றே உள்நோக்கத்தோடு அவருடைய சாதியை சமூகத்தை இழிவுபடுத்தி மிக கேவலமான முறையிலே அவரை சித்தரித்து கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார் ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதியே மிரட்டுறாங்க இப்பொழுது அந்த உயர் நீதிமன்ற நீதிபதி தலைமை நீதிபதிக்கு அந்த வழக்கை மாற்றி அமைத்துக் கொடுத்திருக்கிறார் இந்த வாஞ்சிநாதன் என்கிற வழக்கறிஞர் ஏற்கனவே முருகபக்தர் மாநாட்டுக்கு தடை விதிக்க வேண்டும் என்று பெருமுயற்சி எடுத்து முருகபக்தர் மாநாடு குறித்து அவதூறு கரு கருத்துக்களை பரப்பியவர் இதே வாஞ்சிநாதன் தான் முருகபக்தர் மாநாட்டிலே பங்கெடுத்து கொண்ட தவ திரு குமரகுருபுர சுவாமிகள் மீது வழக்கு கொடுத்தவர் புகார் கொடுத்தவர் இப்படி தொடர்ந்து வாஞ்சிநாதன் இந்து சமுதாயத்திற்கு விரோதமாக தேசத்திற்கு விரோதமாக ஸ்டெர்லைட் வழக்கோடு தொடர்புடையவர் இப்படி பல்வேறு வழக்கோடு தொடர்புடையவர் இதே நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் இவரை ஜாமினிலே விடுதலை செய்திருக்கிறார் நீதிமன்றத்தை நீதித்துறையை சாதித்துறையாக மாற்றுவதற்கு வாஞ்சிநாதன் தொடர்ந்து முயற்சி எடுத்து வருகிறார் அந்த வாஞ்சிநாதனுக்கு ஆதரவாக ஓய்வு பெற்ற நீதிபதி ஹரிபரந்தாமன் யாருன்னா திராவிட கழகம் நடத்திய தாலி கலட்டும் நிகழ்வுக்கு தாலி கலட்டும் போராட்டம் அதுக்கு வந்து இரவோடு இரவா அனுமதி கொடுத்தவர் ஹரிபரந்தாமன் இப்படி தொடர்ந்து இந்துக்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் குறிப்பாக பிராமணர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரத்தை ஓய்வு பெற்ற நீதிபதிகள் சந்துரு அதே மாதிரி ஹரிபரந்தாமன் உள்ளிட்டோர் செய்து கொண்டிருக்கிறார்கள் இவர்கள் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் வாஞ்சிநாதனை தேசிய பாதுகாப்பு சட்டத்திலே கைது செய்ய வேண்டும் என்பதற்காக வருகின்ற சனிக்கிழமை மதுரையிலே மாபெரும் கண்டன கோரிக்கை ஆர்ப்பாட்டத்தை இந்து மக்கள் கட்சி சார்பிலே நடத்த இருக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் அரசு எந்திரத்தை பயன்படுத்தி தன்னுடைய கட்சி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார் இப்ப மக்களுடன் ஸ்டாலின் திட்டம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் மோடி வீடு கட்டும் திட்டம் இல்ல என்ன திட்டம் பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் ஆனால் இங்க எங்க பார்த்தாலும் உங்களுடன் ஸ்டாலின் மக்களுடன் ஸ்டாலின் அரசு அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகள் அதற்கு நியமிக்கப்படுகிறார்கள் இது ஏற்கனவே ஒவ்வொரு திங்கட்கிழமையும் எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்திலேயும் இந்த ஜமாபந்தி நிகழ்ச்சி நடந்து கொண்டுதான் இருக்கிறது ஆனால் இந்த நாலாண்டு காலமாக அமைதியாக இருந்துவிட்டு இப்போது இப்பொழுது ஐஏஎஸ் அதிகாரிகளை ஐபிஎஸ் அதிகாரிகளை காவல்துறையை வருவாய்த்துறையை மாவட்ட ஆட்சித்தலைவரை இவர்களை எல்லாம் தங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்திற்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய யுக்தி இது ஏற்கனவே நீதிமன்றம் இந்த விஷயத்தில் இவங்க வந்து ஓரணியில் தமிழகம் என்கிற தலைப்பிலே திராவிட முன்னேற்றக் கழகம் நடத்தக்கூடிய உறுப்பினர் சேர்ப்பு இயக்கத்திற்கு ஓடிபி கேட்பதற்கு நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது அதே மாதிரி இந்த நீதிமன்றம் தடை விதிக்க வேண்டும் அதற்கான சட்டப்பூர்வமான நடவடிக்கைகளை நாங்கள் பணத்தை எடுத்து பயன்படுத்தி அரசு அதிகாரிகளை பயன்படுத்திக் கொண்டு தங்களுடைய கட்சி பிரச்சாரத்தை செய்வது என்பது ஜனநாயக விரோதமானது சட்டவிரோதமானது தேர்தல் நேரத்தில் அவர்கள் எடுத்துக்கொண்ட ரகசிய காப்பு பிரமாணம் உறுதிமொழிக்கு எதிரானது எனவே மத்திய அரசும் இது விஷயத்திலே கண்காணித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் உங்களுடன் ஸ்டாலின் என்கின்ற இந்த நிகழ்ச்சிக்கு தடை விதிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை முன்வைக்கின்றோம் நம்முடைய விநாயகர் சதுர்த்தி விழாக்கள் வழக்கம் போல தமிழகத்திலே இந்து ஒற்றுமை விழாவாக இந்து மக்கள் கட்சியின் சார்பிலே ஆபரேஷன் வெற்றி விழாவாக தமிழ்நாடு முழுக்க ஐம்பதாயிரத்திற்கும் மேற்பட்ட இடங்களிலே விநாயகர் சதுர்த்தி விழா நடைபெறும் ஆனா நம்ம ஏடிஜிபி டேவிட்சன் ஐயா அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா விநாயகர் சதுர்த்திக்கு கட்டுப்பாடு விதிக்கணும் பொது இடங்களில் விநாயகர் சிலைகள் வைக்க அனுமதிக்க கூடாது இது எப்ப சொல்றாருன்னா கோயில் காவலாளர் அஜித் குமார் அடித்துக் கொள்ளப்பட்ட வழக்கில் அது சம்பந்தமான குறிப்புகள் கொடுக்கும் போது விநாயகர் சேத்தை நியாயம் விநாயகர் விழாக்கள் எப்பொழுதும் போல நாங்கள் அரசுக்கு காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் முழு ஒத்துழைப்பு கொடுப்போம் நல்ல முறையில் விநாயகர் விழாக்கள் வெகு சிறப்பாக நடைபெறுவதற்கு அரசு ஒத்துழைக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த நேரத்தில் முன்வைக்கின்றோம் தமிழகத்திலே அதிமுக பாஜக கூட்டணிக்கு அமோக வரவேற்பு மக்களை காப்போம் தமிழகம் மீட்போம் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்கின்ற யாத்திரைக்கு அமோக ஆதரவு அதனால திமுக கூட்டணியினர் பயந்து போயிருக்கிறார்கள் திமுக கூட்டணியினர் அரசியந்திரத்தையும் பணபலத்தையும் அதிகார பலத்தையும் பயன்படுத்தி அவதூறு கிளப்பி எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று துடிக்கிறார்கள் அதை தமிழக மக்கள் முறியடிப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் இதில் அரசியல் கிடையாது திரு வெங்கடேஷ் அவர்களும் அவர் உள்ள இருக்காரு நம்ம வின் டிவி தேவநாதன் இந்து அமைப்புகளுக்கு ஆதரவாக இருந்தவர்கள் நல்ல ஆன்மீகவாதிகள் அவர்கள் வழக்கிலே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் அவர் சந்திச்ச ஆரம்பாக்கம் சிறுமி விவகாரத்திலே குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார் அது வரவேற்கத்தக்கது அவருக்கு விரைவில் எப்படி அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல நூறு நாள்ல நாங்கள் தண்டனை பெற்றுக் கொடுத்தோம் என்று சொல்கிறார்களோ அதே போல இந்த குற்றவாளிக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அந்த சிறுமிக்கு அந்த குடும்பத்துக்கு உரிய இழப்பீடு கொடுக்கணும் இது வரைக்கும் அஜித் குமார் கேஸ்லயும் இழப்பீடு இல்லை நீதிமன்றம் சொல்லித்தான் இருபத்தி அஞ்சு லட்சம் கொடுத்துருக்காங்க இதை மூடி மறைப்பதற்கு அன்றாட தமிழகத்துல ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு சட்டம் முழு நீங்க பாருங்க ஒரு எஸ்ஐ துரத்தலாம் அருவாளோட ரெண்டு சிறுவர்கள் எஸ்ஐ உள்ள போய் கழிவறைக்குள்ள போய் கதவை சாத்திக்கிறாரு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு ரொம்ப மோசமா இருக்கு காவல்துறைக்கே பாதுகாப்பற்ற சூழ்நிலை இருக்கிறது அதனால இது விஷயத்துல மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர்தான் காவல்துறைக்கு பொறுப்பு அவர் இது விஷயத்திலே உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வேண்டுகோளை முன்வைக்கிறார்